வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகையின் இந்த செப்டம்பர் மாதத்திற்கான பணம் பலருக்கும் அக்கௌண்டில் வரவு வைக்கப்படாமல் உள்ளது. இது குறித்து நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டுட்டோம். வீடியோவில் அதுக்கான டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பிளைனும் பண்ணிட்டோம். ஸோ சம் டெக்னிக்கல் இஷ்யூவால் தான் இந்த வந்து இந்த முறை வந்து லேட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி மேலேருந்து நமக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் toll free number one one zero zero இந்த நம்பரை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் கே கூட கேட்டுக்கலாம், ஏன் இன்னும் எனக்கு வந்து அமௌண்ட் வரலன்னு கூட நீங்கள் அவங்க வந்து கேட்டுக்கலாம். இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு ஈவினிங் கூட சில பேருக்கு வந்து அமௌண்ட் வந்து ஏறி இருக்குது. அதுக்கான ப்ரூஃப் உங்ககிட்ட காட்டுறதுக்காக தான் இப்போ நான் அந்த வீடியோ வந்து மேக் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மெசேஜ் பாருங்கள், மண்டே அதாவது இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அஞ்சு ஐம்பதுக்கு இந்த மெசேஜ் வந்து ரிசீவ் ஆயிருக்கு. இதில் பாருங்க, வணக்கம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தங்கள் குடும்ப அட்டை எண் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு நம்பர் சொல்லிட்டு இதற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாத உரிமை தொகை தங்களது Indian Post Bank Payment Bank L T D Limited வங்கி கணக்கு எண் அப்படின்னு சொல்லிட்டு அது இது மாதிரி கொடுத்து அதில் வந்து செலுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு டிஎன் கவர்மெண்ட்னு போட்டு இது மாதிரி மெசேஜ் வந்து வந்திருக்கு. அதாவது என்னன்னா, அதாவது பதினஞ்சாம் தேதி ஏற வேண்டிய பணம் எனக்கு இன்னுமே ஏறலை, அமௌண்ட் இதுக்கப்புறம் வருமா வராதான்னு நிறைய பேர் மெசேஜ் பேரில் மெசேஜ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் எல்லாருக்குமே ரிப்ளை வந்து பண்ணியிருப்பேன். இருந்தாலும் அப்படி கேட்டவங்களுக்கு இது ஒரு ப்ரூஃப் ஆதாரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெசேஜை நான் உங்களுக்கு மேக் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம one one zero double one double ஜீரோக்கு நம்ம கால் பண்ணி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இந்த மாத இறுதிக்குள்ளே உங்கள் எல்லாருக்கும் அமௌண்ட் வந்துரும்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது உண்மையாங்கிற மாதிரியான சில பேருக்கு வந்து வருத்தம் இருக்கலாம். இல்லைனா புதுசாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் பணம் எழுதிட்டு இருக்கிறதுனால இப்போ நமக்கு வந்து அமௌண்ட் வந்து நிப்பாட்டிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். அதுக்காக தான் இந்த மெசேஜை வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மெசேஜ் படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் கூட அமௌண்ட் ஏறி இருக்குன்னா அப்போ இன்னுமே அங்கே ப்ராசஸ் நடந்துட்டு தான் இருக்குது. வராதவங்க எல்லாருக்குமே அடுத்தடுத்து அமௌண்ட் அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் வந்துருங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவை உங்களுக்காக நான் மேக் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஓகேவா? யாருமே வந்து ஒரி பண்ணிக்க வேணாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே ஆயிரம் ரூபாய் இந்த செப்டம்பர் மாதத்துக்கு வர வேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து வந்துடும். புதிய நபர்களுக்கு கண்டிப்பாக வந்து அக்டோபர் அக்டோபர் நவம்பரில் மேபி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. மேக்ஸிமம் நவம்பர் மாதத்துலேருந்து தான் அமௌண்ட் போடுறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது கன்ஃபார்மாக இன்னும் தகவல் வெளில வரல. வரும்போது நான் உங்ககிட்ட நான் கண்டிப்பாக நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே, ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நன்றி.